திருச்சிற்றம்பலம். ஓம் சிவகுரு சேனல். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இறைவன் ஏன் மிக பெரியவன், சிவம் ஏன் எல்லாம் வல்ல தன்மையுடையது, இறைவனை ஏன் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்றான். ஆனா பேரே கிடையாது. உண்மையாவே பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு ஒரு பேர் ஏதாவது இருக்கா? இல்லை. அப்போ நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம்னா சிவம்னு பேர் சொல்றோம். சிவன் இல்லை, சிவம் அப்படின்னு ஞானிகளால் சிவம் என்று அழைக்கப்படும் எல்லாம் வல்ல இறைவன். அவர் எப்படி இருக்கிறாரு, ஏன் அவரை மட்டும் எல்லாம் வல்ல இறைவன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, இறைவனை ஒரு ஞானி சொல்றாரு, தானே தானாகி எல்லாம் தானாகி தனிப்பதியாய் விளங்கிடும் என் தாயை என் தந்தையை அப்படின்னு என் அம்மாவாகவும் அப்பாவாகவும் இறைவனை போற்றி பாடும்போது என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் நல்லா யோசிச்சு பாருங்க, எல்லாருமே இறைவனை தேடி இருப்பாங்க. அந்த காலத்து ரிஷிகள்ல இருந்து மகான்கள்ல இருந்து எல்லாரும் தெய்வங்கள் முதற்கொண்டு இறைவன் எல்லாம் வல்ல இறைவனை நாடித்தான் இருக்கிறது. அப்போ அந்த இறைவனை தேடும்போது வானம் தான் நம்மளுக்கு நேர கீழே இருந்து பார்த்தா இருக்கும். அப்பதான் வானத்தை தேடி வானத்தை பார்த்தே தவம் பண்ணி வானே அப்படின்னு சொல்லிட்டு போனான். அப்போ வானத்தையே தொட முடியல. ஒருவேளை வானத்தை உருவாக்குனதா இருக்குமோ அப்படின்னா வானே வான்கருவே அப்படின்னா, அப்போ வானத்தை உருவாக்குனது இருக்குமானா வானத்துக்கே போகல, வானத்தை உருவாக்குனது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி வான்கருவின் முதலே அப்படின்னு ஒரு பேர் வச்சான். பேர் வச்சுட்டு வேற எப்படிடா இதை கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு வல்லால் அப்படின்னா மிகப்பெரியவனே, அதான் வல்லால் என்று அழைக்கப்படும் இறைவன் அன்பரெல்லாம் உள்ளாய் நின்றவனை. அப்போ எல்லாம் வல்ல இறைவன் மிகப்பெரியவன், அவன் எப்படி அன்பர்க்கு உள்ளே இருப்பான்? அதுதான் வள்ளல் பெருமான் சொல்வாரு, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே. ஏன்னா பெரியவன் அவன் அன்பெனும் பிடியில் அகப்பட்டு விடுவான். அன்பெனும் குடில் புகும் அரசே. எல்லாம் வல்ல இறைவன் எப்பேற்பட்டது பாருங்க, பேர் கூட வைக்க முடியாம வல்லாள்ன்ட்டான். அப்பேற்பட்ட இறைவன் இந்த அன்பெனும் பிடியில் எப்படி அகப்படுவான்? இதை திருமூலர் என்ன சொல்லுவார்னா, நீ இறைவனை பார்க்கணும்னு சொல்லி நீ தவம் இருந்து உன் உடம்பையே கெடுத்து, நல்லா பாருங்க, தவம் பண்ண பண்ண சாப்பிடாம தவம்லாம் நூறு வருஷம் இருநூறு வருஷம் சமாதியில இருந்துலாம் பண்ணுவாங்க. அதான் என்பே விரகாம் இறைச்சி அறுத்திட்டு யோக நெருப்புல பொன் போல் நெருப்பில் பொரிய ஒருப்பினும் அன்பில் உருகி அகங்குலைவார்க்கு அன்றி என்போல் மணியை எய்த ஒண்ணாதே அப்படிம்பார். அப்போ இறைவனை அன்பால் தான் அடைய முடியும், அன்பால் தான் உணர முடியும், அன்பால் தான் அறிய முடியும். அன்பே அவன்தான் என்பதை பின்னாடி அறியலாம். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.